எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, எப்போ கேட்டாலும் வந்து அஹ், ஒரு நிமிஷம் அப்படியே நம்மளை உலுக்கி உட்கார வைக்கும் இல்லையா? அஹ், mani osai kettu எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் அஹ், அந்த பாடல் நீங்க எழுதுனது அப்படின்னு.
ஆமாம்,
நான் அந்த பாட்டு vaali எழுதினாரு அப்படின்னே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதில் vaali எழுதலையே.
அஹ்,
இது எல்லாருக்கும் விருப்பமான பாட்டு. மழை ஆமாம், இருமுனா இருமல் வந்துச்சுன்னா நிறுத்திடுவாங்க, பாட்டு டேக் போகாது.
இருமிக்கிட்டே பாடுவாரு. அஹ்.
இருமல் இல்லாமல் இருக்கும்போது எடுப்பாங்க. இப்போ லாஜிக் இல்லாமல் பண்ண பாட்டு நாங்களே இருமிக்கிட்டு பாடுறது மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டதுன்னு ஒவ்வொருத்தரும் கடிதம் எழுதியிருந்தாங்க. மலேசியாவுக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம் போனபோது எனக்கு இந்த ஆண்டு பாட்டு நான் பாட்டில் பாட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இந்த பாட்டுன்னு பா அங்கேயே பேசியிருக்கிறார். mani osai kettu எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோயில் சேர்ந்த பொழுது அந்த கோயிலின் மணி வாசலை.